உன் உடல் ஒரு அதிசய இயந்திரம். அது உன் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கேட்டு செயல்படும். நீ சிரிக்கிறாயா, நன்றி சொல்கிறாயா, அப்போ உன் உடல் ஒளியுடன் மலரும். ஆனால் நீ கவலைப்படுகிறாயா, கோபப்படுகிறாயா, அப்போ அந்த அதே எண்ணங்கள் உன் உடலில் நச்சு போல் பரவுகின்றன. அதுதான் ராண்டா பைர்ன் சொல்வது, உன் எண்ணங்களாலே நீ உன் உடலை குணப்படுத்தலாம். நீ தினமும் சொல், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் உடல் வலிமையுடன் இருக்கிறது. என் இதயம் நன்றாக வேலை செய்கிறது. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் செல்களில் உயிராக மாறும் சக்திகள். நீ உன்னை நேசிக்கத் தொடங்கு. உன் உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் நன்றி சொல். என் கண்கள் உலகை காண உதவுகிறது. என் கைகள் எனக்கு வாழ்க்கையை உருவாக்க உதவுகிறது. என் கால்கள் என்னை தாங்கி முன்னே செல்கின்றன. இந்த நன்றி உணர்வு உன் உடலுக்குள் குணப்படுத்தும் அலைகளை உருவாக்கும். பயம், வெறுப்பு, மன அழுத்தம் இவை அனைத்தும் உடலை மெதுவாக பலவீனப்படுத்தும். ஆனால் அன்பு, நன்றி, மகிழ்ச்சி இவைதான் உடலை மீண்டும் உயிர்ப்பிக்கும் மருந்துகள். ராண்டா பைர்ன் எழுதுகிறார், நல்ல ஆற்றல் உடலை மீண்டும் குணப்படுத்தும். அதாவது நல்ல எண்ணங்களும் உணர்வுகளும் உன் உடலை மீண்டும் குணப்படுத்தும் சக்தி கொண்டவை. ஒரு நோயாளி சிரிக்க ஆரம்பித்தாலே அவனுடைய உடலில் மாற்றம் நடக்கிறது. அது விஞ்ஞானத்தாலும் நிரூபிக்கப்பட்டது. சிரிப்பு, அன்பு, நன்றி இவைகள் உடலின் அதிர்வெண்ணை உயர்த்தும். அந்த அதிர்வெண்ணில் நீ இருந்தால் உன் உடல் தானாக குணமடையும். மருந்துகள் உடலை சரி செய்யலாம், ஆனால் உன் நம்பிக்கை தான் மனத்தையும் ஆன்மாவையும் குணப்படுத்தும். அதனால் தினமும் சில நிமிடங்கள் உன் மனதை அமைதியாக்கு. உன் இதயத்திலிருந்து ஒரு பொன்னிற ஒளி உன் உடல் முழுவதும் பரவுகிறது என்று கற்பனை செய். அந்த ஒளி உன் ஒவ்வொரு செலையும் சீர்படுத்தும். சொல், என் உடல் குணமடைகிறது. நான் முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் நன்றியுடன் வாழ்கிறேன். நம்பிக்கை கொண்டால் பிரபஞ்சம் பதிலளிக்கும். அன்பு உன் மருந்து, நன்றி உன் நோய்க்கு தீர்வு. உன் உடலை மாற்றும் சக்தி உன்னுள் இருக்கிறது. அதுவே the power புத்தகத்தின் அத்தியாயம் ஏழு, ஆரோக்கியம். நல்ல ஆற்றல் உடலை மீண்டும் குணப்படுத்தும்.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.